ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய புரட்சியே வரப்போகுது அதாவது அரசாங்கம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான தயாரிப்புகளில் இருக்குது அதுக்கு பேர் தான் பூ ஆதார் பூங்கிறது என்ன வேறு ஒன்றும் கிடையாது பூமிங்கிறதுடைய சுருக்கம் தான் பூ ஆதார் கார்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆதார் கார்டு இருக்கிற மாதிரி பூமிக்கு ஒரு ஆதார் கார்டு இருந்தால் எப்படி இருக்கும் அதுதான் வந்துட்டு பூமி ஆதார் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஆதார் இருக்குது अदी கம்பெனி பிஸ்னஸ்க்கு தனியாக ஆதார் இருக்கு இப்போ அந்த மாதிரி பூ ஆதார்ங்கிறது கொண்டு வந்திருக்காங்க அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூனியன் பட்ஜெட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்னும் நாடு முழுக்க இன்னொரு த்ரீ இயர்ஸில் இந்த எல்லா ஸ்டேட்ஸ்லையும் வந்து பூ ஆதார் வந்து ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் செப்பரேட் செப்பரேட் பூ ஆதார் அதை எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னா அது ஏற்கனவே நிறைய ஸ்டேட்ஸில் ரோல் அவுட் ஆகிடுது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலையை முடிச்சுட்டாங்க பூ ஆதார் பொறுத்த வரைக்கும் இப்போது கர்நாடகா மத்திய பிரதேஷ் குஜராத் இவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சண்ட்டை முடிச்சிட்டாங்க இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரெக்கார்ட்ஸை வந்து ஃபுல்லாக கம்ப்யூட்ரைஸ்டிங்க ஆனால் வந்து பூ ஆதார்னு அந்த ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பர் மட்டும் இங்கே ஒன்றும் ஜென்ரேட் பண்ணல அது என்ன பூ ஆதார் அப்படின்னா அது வந்து ஒரு பதினாலு டிஜிட் கோடு அந்த பதினாலு டிஜிட் கோடில் என்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்டு அந்த ப்ராப்பர்ட்டி எந்த டிஸ்ட்ரிக்ட்டில் இருக்குது ரெண்டாவது எந்த தாலூக்கில் இருக்குது அப்புறம் அது எந்த வில்லேஜில் இருக்குது இது இதெல்லாம் அந்த அந்த கோடில் வரும் இது போக வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோட கிளாஸிஃபிகேஷன் அது என்ன மாதிரி கைண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது அது போக வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் அந்த ஓனருக்கான ஒரு ஒரு த்ரீ டிஜிட்ஸ்க்கு அந்த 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 ரெஸ்பெக்டிவ் இப்போ நம்ம எப்படி பட்டான்னு சொல்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு பட் அந்த அந்த லேண்ட் ரெக்கார்டுக்கான ஒரு த்ரீ டிஜிட்ஸோ ஃபோர் டிஜிட்ஸோ அதுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க சார் இந்த பூ ஆதார் ஏன் மெயினாக கொண்டு வராங்கன்னா ஒவ்வொரு இன் இந்தியா யூனிக்காக இருக்கணும் இப்போ நீங்கள் அதை பூ ஆதாரம் வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ளீமெண்ட் ஆகிடுச்சுன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் ஃப்ராட்ஸை வந்து கண்டிப்பாக வந்து குறையும் ஸோ ஒன்ஸ் இந்த பூ ஆதாரை கொண்டு வந்து அந்த அந்த ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் ரெஸ்பெக்டிவ் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் அந்த அந்த ஒவ்வொரு நம்பர் ஒன்று ஸ்பெசிஃபிக்காக போட்டு அவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டெட் கேஸஸ்லாம் டெஃபனெட்டாக வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு ஈஸி சொல்யூஷன் மாதிரி ஒன்று கிடைக்கும் வாய்ப்பிருக்கு ஒன்று ரெண்டாவது வந்து என்னன்னால் இப்போது இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரு பூ ஆதார்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளைக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்னொருத்தர் வந்து இது வந்து என்னோட லேண்டு அப்படின்னு சொல்லி வந்து டிஸ்பியூட் டிஸ்பியூட் குறையும் ஒன்று ஆக்கிரமிச்சு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்லாம் கூட பிற்காலத்தில் இந்த பூ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ளிமெண்ட் ஆகிடுச்சுன்னா அது குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கா லே அவுட் போடுறச்சேவே அவங்க வந்து சப் டிவிஷன் பண்ணி அது வந்து லே அவுட் ப்ரொமோட்டர் அந்த ஓனர் யார் பேரில் இருக்கோ அவங்க பேர்லேயே அவங்க வந்து அந்த பட்டா இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா பிற்காலத்தில் நீங்கள் ஒரு பிளாட் வாங்குறீங்க பிளாட் நம்பர் நாற்பது வாங்குறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேருக்கு இந்த பிளாட்டுக்கு இந்த டைமென்ஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும் அந்த பூ ஆதார் செப்பரேட்டாக உங்கள் பேருக்கும் ஒரு நம்பரும் ஜென்ரேட் ஆகி வரும் பிற்காலத்தில் நாளைக்கு இந்த மாதிரி அவுட்டில் என்னோட லேண்டு நாலு அடி நாலு அடி எடுத்துட்டாங்க இவங்க எட்டு அடியும் எடுத்துட்டாங்கிற இந்த பிரச்சனையே நாளைக்கு இருக்காது இருக்காது ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு பிளாட்டுக்கு முன்னாடி ஒரு பூ ஆதார் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பூ ஆதார் நம்பர் தான் சப்ஸிக்வெண்ட்டாக தோடுறோம்